ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோங்க. இன்றைக்கி வந்து ஒரு லாங் வீடியோ பார்க்க போகிறோம். ஒரு சில விஷயங்கள் வழக்கம் போல் உங்களோட பேசிக்கிட்டே இந்த வீடியோ வந்து கண்டினியூ ஆக போகுது. காலையில் நான் போட்ட கோலத்தோடைய இந்த வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். மார்னிங் வந்து breakfast பார்த்திங்கனாக்கா ரொம்ப சிம்பிள் தான். நைட்டு வந்து சப்பாத்தி போட்டிருந்தேன். சப்பாத்தியும் மீதி இருக்குது, குருமாவும் மீதி இருக்குது. ஸோ அதனால் ரெண்டையுமே வந்து சூடு பண்ணி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளான பிரேக்ஃபாஸ்ட்டோட முடிச்சாச்சு. அதோட இட்லி மாவு வந்து காலி ஆகிடுச்சு. சின்ன அதையும் போட்டு அரைச்சிட்டு இருந்தேன். நான் இப்போ சமீபத்தில் தான் ஒரு பதிவு படித்தேன் ஃபேஸ்புக்கில். பார்த்திங்கனாக்கா இந்த இட்லி மாவு காலி ஆகிடுச்சின்னு வச்சிங்களேன், ஐயோ காலி ஆகிடுச்சி அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு கவலையாக வந்து இந்த ஹவுஸ் ஒய்ஃப் தோணுமா. அதை வந்து அதை அரைச்சி போட்டு முடித்த பிறகு அப்பாடா அப்படிங்கிற ஒரு நிம்மதி வந்து ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃப்ரெண்ட் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. பட் வந்து இது சரி நான் தான் அப்படி ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு நினச்சேன். நாட்டில் நிறையா பேர் நம்மளை போல் இருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த பதிவை படித்தோன்னே நானே தெரிஞ்சுக்கிட்டேன். அதுபோல் இது போல் எண்ணம் கொண்ட நீங்கள் யாராவது இருந்தீங்கன்னா நீங்களும் அப்படி தான் அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து இந்த உளுந்து கஞ்சி பவுட்ரு வந்து சரியாயிடுச்சு. சரின்ட்டு அதை வந்து கொஞ்சம் ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு வந்து ஒரு 2 கப் அளவுக்கு அந்த கப்பால் வந்து உளுந்து, அதாவது உடச்ச உளுந்து நான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து முழு உளுந்தே இருந்தால் கூட கருப்பு உளுந்து எடுத்துக்கலாம். ஏன்னா முழு உளுந்தாக இன்னுமே நல்லது. இந்த தோலோடு இருந்தாக்கா ரொம்ப சத்து. இதோட ஒரு 2லேருந்து ஒரு 3 ஏலக்காவையும் சேர்த்து நல்லா வந்து செவந்து வர அளவுக்கு நல்லா உளுந்தோட வாசனை நல்லா வரும். அந்த அளவுக்கு நல்லா வந்து இதை வறுத்து எடுத்துக்கணும். ஏன்னா அதை வறுக்காமல் நம்ம பவுட்ரு பண்ணவும் முடியாது. அப்படியே பண்ணாலும் அதனோட பச்சை வாசம் அப்படியே இருக்கும். அது வந்து கஞ்சி சாப்பிடும்போது நல்லா இருக்காது. அதுக்காக வந்து இந்த அளவுக்கு கொஞ்சம் பொறுமையாக வந்து செவக்க வறுத்துட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா அதுக்கப்புறம் ஈஸியாக வந்து நம்ம அதை பவுட்ரு பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னாக்கா அது நல்லா ஒரு மாதம் கூட நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ஒரு 1/4 கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கிறேன். பச்சரிசி சேர்க்காம கூட பண்ணலாம். நீங்கள் உங்களோட விருப்பம் தான். இல்லை பச்சரிசி வேணானாக்கா வெறும் உளுந்தை கூட நீங்கள் இந்த போல் பவுடர் பண்ணி அரைச்சி கஞ்சி வச்சு சாப்பிட்லாம். ஏன்னா இப்போ உள்ள காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா எவ்வளோ புது புது வியாதிகளாக வருது. அதாவது அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா வியாதிகளோட எண்ணிக்கை கம்மி, பட் அதுக்கான மருத்துவம் கம்மி. இப்போ வந்து எல்லா வியாதிகளுக்குமே வந்து மருத்துவம் கண்டுபிடிச்சாலும் வியாதிகளோட எண்ணிக்கை பார்த்திங்கனாக்கா அதிகமாகிட்டு தான் இருக்குது. அதனால் ஓரளவுக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஓரளவு ஹெல்த்தியாக நம்ம உணவில் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா இப்போ உள்ள காலகட்டத்தில் கொஞ்சம் நம்ம வியாதிகளை கொஞ்சம் வந்து தள்ளி போடலாம். எப்படியா இருந்தாலும் நம்ம சாப்பிட்ற நிறைய உணவுகள் வந்து கலப்படம், காய்கறிகளில் பூச்சிக்கொல்லி மருந்து எல்லாமே இருந்தாலும் வேறு வழி இல்லாமல் நம்ம அதை தான் வந்து சாப்பிட்டு வாழ வேண்டியதாக இருக்குது. ஒரு சிலர் வேணால் நம்ம மாடி தோட்டமோ ஏதோ வச்சுருந்தோம் அப்படின்னு சொன்னாக்கா நம்ம ஒரு சில காய்கறிகள் வந்து இயற்கையாக வந்து விளைவிச்சு நம்ம சாப்பிட்லாம்.
ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் அந்த வாழ்வியல் முறை வந்து செட் ஆகுமான்னு தெரியாது. ஏன்னா அவசர அவசரமாக ஓடக்கூடிய காலத்தில் அவங்கவுங்களுக்கு சமைச்சு சாப்பிடக்கூட நேரம் இல்லாமல் ஏதோ செஞ்சு சாப்பிட்டோமா, கடையில் வாங்கி சாப்பிட்டோமா அப்படின்னு தான் போயிட்டுருக்கு. அந்த மாதிரி சூழ்நிலை உள்ளவங்க வந்து கொஞ்சம் இதை போல் நம்ம வீட்டிலையே செஞ்சு சாப்பிட்றது கொஞ்சம் கஷ்டம்தான். அப்படி நீங்கள் யாரும் ஒர்க்கிங் உமனாக இருந்தாலோ இல்லை வேறு ஏதாச்சும் அதிகமான எனக்கு வேலை சுமை இதெல்லாம் நம்ம செஞ்சு சாப்பிட முடியாது, என்னால் பவுட்ரு பண்ணிக்கிட்டுலாம் இருக்க முடியாது அப்படின்னாக்கா இது போல் நம்ம ரெடிமிக்ஸ் வந்து நிறைய வந்து கடைகள்லையும் கிடைக்கிது. அது போல் வாங்கி கொஞ்சம் சத்தாக நம்ம உணவில் சேர்த்துட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா நம்ம ஓரளவுக்கு இப்போ உள்ள காலகட்டத்தில் அந்த நோய்களை வந்து கொஞ்சமாவது தள்ளி போடலாம். ஏன்னா உளுந்து பார்த்திங்கனாக்கா நம்ம எலும்புகளுக்கு நல்லது. பெரியவங்களுக்காகட்டும் சின்ன குழந்தைங்களாகட்டும் எல்லாருக்குமே வந்து அந்த உளுந்து கஞ்சி வந்து ரொம்ப நல்லது. இப்போ இந்த கஞ்சி வந்து எப்படி வைக்கிறது அப்படின்னு சொல்ல உங்களுக்கு சொல்லிடுறேன். இது வந்து 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து பாத்திரத்தில் சேர்த்து சூடு பண்ணியிருக்கேன். நான் காமிச்சேன் பார்த்திங்களா, அந்த டம்ளரால் 1.5 டம்ளர் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து நல்லா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்க அந்த கஞ்சி பவுட்ரை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கட்டி இல்லாமல் கலந்துங்க. கலந்த பிறகு அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு சிம்லேயே வச்சு அதை வேக விடுங்க. இப்போ இந்த உளுந்து கஞ்சியோட டேஸ்ட்டையும் அதில் இருக்கக்கூடிய சத்தையும் இன்னும் அதிகப்படுத்தக்கூடிய பொருள் பார்த்திங்கன்னா இந்த தேங்காய் தான். தேங்காய் இது போல் எடுத்து நல்லா மிக்சியில் ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி தேங்காய் பால் வந்து எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா அதை சேர்க்கும்போது இன்னுமே வந்து நம்ம இந்த சத்தை வந்து அந்த உளுந்து கஞ்சியோட சத்து வந்து இன்னுமே வந்து அதிகப்படும். இதுக்கு வந்து இனிப்பு சுவைக்காக நான் வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். அதே போல் இனிப்பும் வந்து நம்மளோட இனிப்பு சுவைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து உப்பு வந்து சேர்த்துருங்க. அப்போ தான் அந்த இனிப்பு வந்து அதிகப்படுத்தி கொடுக்கும். இப்போ இது போல் நல்லா ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் நல்லா சிம்லேயே வச்சு கலந்து விட்டு வேக வச்சு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் ஃபைனலாக தேங்காய் பால் சேர்த்துட்டு நீங்கள் இதை போல் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பதிலாக நீங்கள் எதுவுமே பிரேக்ஃபாஸ்ட் செய்யாமல் இதே கூட கஞ்சியை கூட நீங்கள் குழந்தைங்களுக்கோ பெரியவங்களுக்கோ கூட கொடுக்கலாம். நல்ல ஒரு ஃபில்லிங்காகவும் இருக்கும், நல்ல ஒரு எனர்ஜெட்டிக்காகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சாப்பிட்றதுக்கும் ரொம்ப குடிக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம தேங்காய் பால் சேர்த்துருக்கோம். நீங்கள் தேங்காய் பால் விருப்பப்படலன்னா நார்மலாக வந்து பசும்பாலோ நீங்கள் அது கூட வந்து சேர்த்து உங்கள் விருப்பம் போல் நீங்கள் பரிமாறலாம். கண்டிப்பாக இந்த உளுந்து கஞ்சி பவுட்ரு உங்களுக்கு நேரம் இருந்தால் கண்டிப்பாக பவுட்ரு பண்ணி வச்சு சாப்பிட்டு குடிச்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.